நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் ஆ. ராசா உதகையில் உள்ள கலைஞர் அறிவாலயத்திலிருந்து வாகனம் மூலம் உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் நடத்தும் அதிகாரியான மு. அருணாவிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். நாடாளுமன்ற தேர்தலில் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் 4 முனை போட்டி நிலவுகிறது. திமுக, பாஜக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். கடந்த திங்கட்கிழமை பாஜக மற்றும் அதிமுக வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்தனர். இதனைத் தொடர்ந்து நேற்று நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் செய்தார். இந்நிலையில் திமுக சார்பில் போட்டியிடும் ஆ. ராசா உதகையில் உள்ள கலைஞர் அறிவாலயத்திலிருந்து வாகனம் மூலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை வந்து மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரியான மு. அருணாவிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முதலமைச்சர் மீண்டும் மீண்டும் அழுத்தி சொல்லி வருவது போல் இந்த தேர்தல் அரசியல் அமைப்பை காப்பாற்றப் போகின்ற தேர்தல், காப்பாற்ற வேண்டும் என்று நம்புகிறவர்கள் ஓரணியில் இருக்க வேண்டிய தேர்தல். ஊழலும் மதவாதமும் ஒன்றாக இணைந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை சிதைத்து இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிற பல்வேறு பண்பாடுகள், பல்வேறு இனங்கள், பல்வேறு கலாச்சாரங்கள், அடையாளங்கள் அத்தனையையும் அழித்து ஒற்றை ஆட்சியை, சர்வாதிகார ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகின்ற மோடி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகின்ற முதலமைச்சர் வழங்கியுள்ள அறிவுரைகளை ஏற்று இந்த நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி மக்கள் இந்திய கூட்டணி வேட்பாளர் முறையில் என்னை வெற்றி பெற செய்வார்கள் என நம்புவதாக அவர் கூறினார்.
சார், இங்க பாருங்க சார்.
செல்லை கொண்டு போய் முன்னாடி முன்னாடி.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தமிழக முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் மீண்டும் அழுத்தி சொல்லிக் கொண்டு வருவதைப் போல இந்த தேர்தல் அரசியல் அமைப்பை காப்பாற்றப் போகின்ற தேர்தல், காப்பாற்ற வேண்டும் என்கின்ற நம்பிக்கை உள்ளவர்கள் ஓரணியில் இருக்க வேண்டிய தேர்தல். ஊழலும் மதவாதமும் ஒன்றாக இணைந்து இந்திய அரசியல் சட்டத்தை சிதைத்து இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிற பல்வேறு மொழிகள், பல்வேறு பண்பாடுகள், பல்வேறு இனங்கள், பல்வேறு கலாச்சார விழுமிய அடையாளங்கள் அத்தனையும் அழித்து ஒற்றை ஆட்சியை, சர்வாதிகார ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகின்ற மோடி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிற அறிவுரைகளை ஏற்று இந்த நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி மக்கள் அவரால் களமிறக்கப்பட்டிருக்கின்ற இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளராகிய எனக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை தருவார்கள் என்று நம்புகிறேன்.